ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வெள்ளை பூசணி ஜூஸு இப்போ வந்து வைக்க போகிறோம். இதுக்கு வந்து தேவையானது நான் வந்து ஒரு துண்டு வெள்ளை பூசணி எடுத்துக்கிறேன். நாங்கள் வந்து நீர் பூசணி சொல்லுவோம். அடுத்தது வந்து இந்த சோத்து கத்தாழை ஜெல்லு, இது வந்து ஒரு ஐம்பது கிராம் ஜெல்லு எடுத்து வச்சுருக்கிறேன். அரை ஸ்பூனு வெந்தயம் அரை ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். மூணு சின்ன வெங்காயம் மூணு எடுத்துருக்கிறேன். இஞ்சி பல் வந்து இங்கே இஞ்சி பல் ஒரு துண்டு இஞ்சி பல் வச்சுருக்கிறேன். அதோடு வந்து நான் வந்து இந்த தேங்காய் வந்து ஒரு ஒரு பல் தேங்காயை நான் இப்படி சின்னதாக பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது வந்து அல்சர் வியாதிக்கு ரொம்பவே நல்லது. நம்ம வந்து பதினாலு நாள் இந்த இந்த மாதிரி கலவையை வச்சு ஜூஸ் பண்ணி நம்ம பதினாலு நாள் நம்ம குடித்தோம்னா, இல்லைன்னா நீங்கள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் குடித்தாலும் ஏழு நாள் வரும். அந்த மொத்தமாக பதினாலு நாள், அதில் ஏழு நாள் தான் நம்ம இதில் குடிக்க போகிறோம். மிக்சியில் அரைக்கலாம். இப்போ வந்து திறந்து பார்ப்போம் நல்லா. இப்போ வந்து நமக்கு நம்ம ஜூஸு கிடச்சிருச்சு. நம்மளுக்கு இந்த ஏழு பொருள் வச்சு ஜூஸ் போட்டிருக்கிறது. இது எப்படி இருக்குது அப்படின்னு டேஸ்ட்டு பண்ணி பார்க்கலாம். இது அல்சர் நம்ம குடித்த ஒரு டம்ளரு ஏழு நாள் குடித்தோம்னா நம்ம பூரணமாக குணமாயிரும். அல்சர் நோய் நமக்கு கிட்டையே வராது. நீங்களும் இது மாதிரி வச்சு அதிகாலை டைமில் குடிங்க, உங்களுக்கு அல்சர் நல்லாயிரும். பாய்.